வீடியோ எடுத்து வச்சு அவங்க பயங்கரமா மிரட்டுறாங்க சார். அது உறுதியா சொல்வேன். எங்க பிள்ளையோட ஏதோ ஒரு வீடியோ அவன் கிட்ட இருக்கு. அதுக்குதான் எங்க பிள்ளை பயந்து போய் கட்டுப்பட்டு அவன் சொன்னதுக்கெல்லாம் கேட்டு வந்திருக்கு. அது என்னன்னு எங்களுக்கு தெரியல, அது கண்டுபிடிக்கணும். எங்க பிள்ளைய சுதந்திரமா யோசிக்க விட்டா போதும். அவங்க விடவே மாட்றாங்க, எங்கள்கிட்ட கண்ணிலேயே காட்ட மாட்றாங்க. தயவு செய்து உங்க பிள்ளைகளை ரொம்ப தீவிரமா கண்காணிங்க. போன் இருக்குன்னு தயவு செய்து ஈஸியா விட்டுறாதீங்க. அவங்க யார் கூட பேசுறாங்க, என்ன பண்றாங்கன்றதை தயவு செய்து கண்காணிங்க, பாத்துக்கங்க. நன்றி. ஆபாச வீடியோன்றது வந்து ரொம்ப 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 மோசமான விஷயம். அது குழந்தைங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அது வீட்டுல இருந்தே கூட மொபைல்ல ஈஸியா வெளியே போற மாதிரி இன்னைக்கு காலம் இருக்கு. என் பிள்ளைய எப்படி நான் வெளியே விட்டேன், எப்படி பார்த்தா, எங்க என்ன பண்ணான்னு தெரியல. ஆனா நிச்சயமா ஏதோ பெரிய பெரிய தவறு நடந்திருக்கு, பயமா இருக்கு, பாத்துக்கங்க.
காவல்துறையிட்ட சொல்லிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது காவல்துறை
ஐயா பொண்ணு மேஜர் ஆகி 3 நாள் ஆச்சு ஐயா.
அதான்.
காவல்துறை என்னய்யா செய்வாங்க? அவங்க சட்டத்தை நானே லீகலா தான் நிக்கணும். எனக்கு தெரியும் பொண்ணு மேஜர் ஆயிட்டா நான் ஏதாச்சும் தூக்க முடியுமா, ஏதாவது பண்ண முடியுமா? பண்ணா அதுக்கப்புறம் சட்டம் சும்மா இருக்குமா? சட்டத்துக்கு பயந்து கட்டுப்பட்டு நிக்கிறோம். இன்னைக்கும் சொல்றேன், நான் போய் என் பொண்ணை காட்டுங்கன்னு தான் கேட்கிறேன். யாரோ போய் அட்மிட் ஆயிருக்கான். சத்தியமா சொல்றேன், எங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட வன்முறையை கையாள மாட்டோம். ஆனா ஹாஸ்பிட்டல்ல போய் வெட்டுவேன் குத்துவேன்னு அட்மிட் ஆயிருக்காங்களாம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுயா. அவங்க வந்து சட்டம் படிச்சிருக்காங்க, 25 வயசு லாயரா. அந்த கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் சுத்துது. அந்த கூட்டம் வந்து திட்டம் போட்டு எப்படி பிளான் பண்ணாங்கன்னா, லண்டன்ல இருந்து டிக்கெட் எடுத்தது எங்களுக்கு தெரியாது. என் பிள்ளை லேட் நைட்டா தூங்குறேன் பாப்பா, மத்தியானம் லேட்டா எந்திரிப்பேன்னு சொல்ல சொன்னதுல இருந்து 5 வருஷமா என்ன என்னெல்லாம் வீட்டுல சொல்லியிருக்கா. என் பிள்ளைய நான் பெருசா படிக்க வைக்கணும்னு நினைச்சேன், மார்க் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. பார்த்தா படிக்கவே விடாத, இந்த மார்க் எடுத்தா உன்னை அனுப்பி விட்டுருவாங்க, இந்த மார்க் எடுக்காத, அப்படி இப்படின்னு பேசி மயக்கி எல்லாமே பண்ணி எங்க பிள்ளைய நாங்க வந்து இப்ப நினைச்சு பார்த்தா ஐயோ அங்கே அது நடந்துச்சு இங்கே அது நடந்துச்சு நினைச்சு பார்த்தா வயித்தெரிச்சலா இருக்கு, வயித்தெரிச்சலா இருக்கு, அவ்வளவுதான்.